ஒரு மனிதனுக்கு தேவை 422 மரங்கள் சராசரி. ஒரு கார் வெளியிடுகிற நச்சு புகையை கட்டுப்படுத்த 6 மரங்கள். எத்தனை லட்சம் கார்கள், எவ்வளவு மரங்கள் எண்ணி பாருங்கள். இந்த தெருவிலே எவ்வளவு மரம், நாம் எத்தனை பேர், எதுவும் இல்லை. அப்ப எப்படி பள்ளிக்கூடத்தில் படிக்கிற ஒவ்வொரு மாணவ பிள்ளைக்கும் 10 மரக்கன்றுகளை நட்டால் 10 மதிப்பெண்கள் கூடுதல். 100 மரக்கன்றுகளை நட்ட மகனுக்கு தமிழ் தேசிய குடிமகன் விருது. அவனை ஆயிரக்கணக்கான மரத்தை நட்டுவிட்டால் அவன் மரணத்தில் அரச மரியாதை. உறுப்புகளை தானம் செய்து உடலை தானம் செய்தால் அரசு மரியாதை. பிறந்த குழந்தைக்கு பேர் வைப்பதற்கு முன்பு பெற்ற பூமி தாய்க்கு நன்றியோடு ஒரு மரத்தை நட வேண்டும். குழந்தைக்கு என்ன பெயரோ அந்த மரத்திற்கு அந்த பெயரை இட வேண்டும். பிள்ளையை எப்படி பேணி பாதுகாப்பீர்களோ அப்படி இதை வளர்க்க வேண்டும். கிளை அந்த பக்கம் நீளுகிறது, ஜன்னலுக்குள் வருகிறது என்று கிளையை வெட்டினால் மனிதனின் கையை காலை வெட்டியதை போல கடும் குற்றம் என்று 6 மாசம் உள்ளதுக்கு போட்டுவிடுவேன். நீ நட்டு வளர்த்த மரமானாலும் அனுமதி பெறாமல் வெட்டக்கூடாது.